மகுடஞ்சாவடி குப்பாண்டிபாளையம் பத்திர ஆஃபீஸுங்க. மகுடஞ்சாவடி குப்பாண்டிபாளையம் பத்திர ஆஃபீஸுங்க இருக்குங்க. மெயின் ரோடுங்க. அங்கே குப்பாண்டிபாளையம், மகுடஞ்சாவடி அருகில் குப்பாண்டிபாளையம். குப்பாண்டிபாளையம் தார் சாலைங்க. கரெக்டாக அரை கிலோமீட்டர் தாங்க நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு. மகுடஞ்சாவடி குப்பாண்டிபாளையம் அருகில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக ரோட் மேலேருந்து அரை கிலோமீட்டர் தாங்க உள்ளார. இதாங்க நம்ம இடம். பாருங்கள், போரோட இருக்குங்க. வடக்க தெற்க ரெண்டு பிளாட் இருக்குங்க. வந்து பாருங்கள், ஒரு அற்புதமான இடங்க. குறைந்த விலையில் இருக்குங்க, மிக குறைந்த விலையில் இருக்குங்க. மகுடஞ்சாவடி அருகில் குப்பாண்டிபாளையம் அருகில் தாங்க இந்த இடம் பிளாட் இருக்குங்க. ஒரு அற்புதமான பிளாட்டுங்க. அருகில் பாருங்கள், வீடெலாம் இருக்குது. R V HOME BUILDERSங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட்டு, இதில் உங்களுக்கு எந்த இடம் பிடித்திருக்குதோ, அந்த வீடியோ பிடித்திருக்குதோ அந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே நம்பருக்கு கூப்பிடுங்க. அதோட டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? குறைந்த பட்ஜெட்டில் இருக்குங்க, குறைந்த விலையில் ஒரு அற்புதமான இடங்க. வந்து பாருங்கள். வடக்க தெற்க பார்த்த மாதிரி இடம் இருக்குங்க.
2700 சதுரடி இருக்குங்க. வேணுன்னா பாதி கூட வாங்கிக்கலாங்க. 2700 சதுரடி இருக்குங்க. வேணுன்னா பாதி இடம் கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு பக்கமும் தார் சாலை இருக்குங்க. ஒரு அற்புதமான இடங்க. வந்து பாருங்கள். மிக குறைந்த விலையில் இருக்குங்க. மகுடஞ்சாவடி அருகிலுங்க, குப்பாண்டிப்பாளையம் இடத்துல தாங்க அந்த இடம் இருக்குது. 2700 சதுரடிங்க. உங்களுக்கு 1350 சதுரடி வேணுன்னா கூட வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? ஒரு அற்புதமான இடங்க. பாருங்கள், சுற்றி வீடு நிறையா இருக்குங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? RV home builders சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு வந்து சேரும். வீடு, வீட்டு மனைகள் எந்த இடம் உங்களுக்கு பிடித்திருக்குதோ அந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோங்க. ஓகேங்களா? அதோட டீட்டெயிலும் சொல்கிறேங்க. மகுடஞ்சாவடி அருகில் தாங்க இருக்குது. ஒரு அற்புதமான இடங்க. வந்து பாருங்கள். 2700 சதுரடிக்குங்க. உங்களுக்கு கம்மியாக வேணால் கூட 1350 சதுரடி கூட வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? மிக குறைந்த விலையில் இருக்குங்க. ஒரு அற்புதமான இடங்க. வந்து பாருங்கள். ஓகேங்களா? கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? RV home பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஆல் பெல் கொடுத்துங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட் இதில் போடுற வீடியோவில் எந்த வீடியோ பிடித்திருக்குதோ, வீடு பிடித்திருக்குதோ, நிலம் பிடித்திருக்குதோ கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அதோட டீட்டெயிலும் சொல்லுவாங்க, உங்களை கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. ஓகேங்களா? ஒரு அற்புதமான இடங்க. மகுடஞ்சாவடி அருகிலுங்க, குப்பாண்டிப்பாளையம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா? குப்பாண்டிப்பாளையம் மகுடஞ்சாவடி அருகில் குப்பாண்டிப்பாளையம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அங்கே தாங்க, அருகில் தாங்க இருக்குது இடம். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க அந்த இடம் அமைந்திருக்குது. டிடி சப்போர்ட்டு எல்லாம் இருக்குங்க. ஒரு அற்புதமான இடங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகேங்களா? கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. மிக குறைந்த விலையில் தாங்க இந்த இடம் அமைந்திருக்குது. வந்து பாருங்கள். அற்புதமான இடங்க. அட்டகாசமான ஒரு இடங்க. வந்து பாருங்கள். சுற்றிலாம் வீடுலாம் நிறைய இருக்குங்க. ஒரு அற்புதமான இடங்க. வந்து பாருங்கள். ஓகேங்க. நன்றி, வணக்கம்.